முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதுழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. புதியம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் கேட்கும் பொழுது நல்லதை கேட்கணும், நல்லதை பேசணும், நல்லதை பார்க்கணும், நல்ல விஷயத்தை உணரணும், நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்ளணும், நல்ல விஷயத்தைக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கணும். இப்படி பெரியவங்க சொல்லக்கூடிய எல்லாமே நல்லதாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவான நபர்கிட்ட பேசுப்பா, நெகட்டிவாகவே வேண்டாம், சும்மா எதுக்கு புலம்பிட்டு நல்லதை நினைப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்களில் எனர்ஜி நிறையா இருக்கும், எதிர்மறையான விஷயங்களில் எனர்ஜி லாஸ் ஆகும். அப்போ அந்த நல்ல எனர்ஜி நிறைவாகக்கூடிய சில சில ஒரு அற்புதமான இதில் முதல் தரம் இருக்கிறது ஆன்மீகம்தான். அந்த ஆன்மீகத்தில் ஒரு மந்திரத்தை படிக்கிறது, ஒரு நாமத்தை படிக்கிறது, இறைவனுடைய பேரை சொல்கிறது, தியானம் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது, யோக முறைகளை கடைபிடிக்கிறது, நல்ல விஷயங்களுக்காக நம்மளுடைய நேரத்தை செலவு பண்ணுறதன் மூலமாக எனர்ஜி வந்து கூடும். அதுதான் இதனுடைய முதல் படி. அதுதான் நம்ம வந்து ஜோதிடமாகவும் ஆன்மீகமாகவும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம். தை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசத்துக்கு முதல்ல பத்திகேஃப் முருகனுக்கு ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தின் மூலமாக மலேசியா பிரயாணம். இதில் நீங்களும் பங்கேற்கணும். நீங்களும் எம்பெருமான் முருகப்பெருமானை பார்க்கணும், அங்கே கோட்டுமலை பிள்ளையாரை பார்க்கணும், அங்கே மாரியம்மனை பார்க்கணும், முனீஸ்வரரை பார்க்கணும், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நான் தரிசனம் பண்ணணும். அது மட்டும் இல்லாத மலேசியாவில் மற்ற இடங்களுக்கும் நான் போயிட்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க தாராளமாக ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தின் மூலமாக நீங்கள் பிரயாணம் பண்ணலாம். அதனுடைய டீட்டெயில் வேணும்னு நினைக்கிறவங்க double nine five two three zero six triple ஒன்னுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதனுடைய டீட்டெயில் வந்து அனுப்புவாங்க. இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம பார்க்க போகிறோம். பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயன விஸ்வாவசுரோட ஆவணி மாதம் இருபத்தெட்டாம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை, பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு ரோகிணி. இன்றைய திதி சஷ்டி, காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு சப்தமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை சித்திரை, பின்பு சுவாதி. துளாராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நீங்கள் வந்து தேய்பிறை சஷ்டி சஷ்டி அப்போ எப்பவுமே முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுவோம். சனிக்கிழமையானா நவக்கிரகத்தில் சனீஸ்வரருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இன்றைய தினம் உண்டு. கோளறு பதிகம்னு சொல்லுவா. அந்த கோளறு பதிகத்தை வாசிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். நம்மளுடைய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், நம்ம ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய நாள்னு சொல்லுவா. இந்த சனி பகவானுக்கு கர்மகாரகர் அப்படின்னு பேர். கர்மகாரகர் மட்டும் இல்லை, தர்மகாரகம் கூட. நம்ம இந்த தொழில் பண்ணணும், இந்த தொழில் பண்ணப்படாது, இது பண்ணால் லாஸ் ஆகிடும், இது வந்ததுன்னா நம்ம டைமே போயிடும், நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாகும். அதில் ஏழரை சனி அஷ்டம சனியில் நிறையா நடக்கும் இல்லையா? இல்லை இல்லை, என் வாழ்க்கையில் அப்போ தான் வளர்த்து விட்டுது, நல்ல முன்னேற்றம். அப்போது சனி பகவான் ஜாதகத்தில் பலமாக இருந்துட்டு இருக்கார், நன்னா இருக்கார். அந்த மாதிரி சனி பகவானுடைய தசை நடக்கும்போதோ, புத்தி நடக்கும்போதோ, அந்தரம் நடக்கும்போதோ, சூக்ஷ்மம் நடக்கும்போதோ, அந்த கிழமை நடக்கும் பொழுதோ, அவருடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மூன்று பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரட்டாதிங்கிற மூன்று நட்சத்திரம் நடக்கும் பொழுதோ, சனி பகவானுடைய ஹோரை நடக்கும் பொழுதோ நமக்கு பாதிக்காத இருக்கிறதுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வரரை பிரார்த்தனை பண்றது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இன்றைய தினத்துல நாள் நாளுக்குண்டான சிறப்புகள் பார்த்தோம். Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்க்க போறோம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு சித்திர சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. சந்திராஷ்டமத்தப்போ பொதுவாகவே ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். எமோஷ்னலாக எதையும் எடுத்துக்கூடாது, கோபமாக எடுத்துக்கூடாது, ஃப்ரீயாக விடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தா நடந்துட்டு போடும், அவன் என்னத்துக்கு இப்படி தோன்றதா தோண்டிட்டு போட்டோம், அதே மாதிரி நம்ம மாற்ற முடியாது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கும். இன்றைய தினத்துல சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராசிக்காரா பார்த்துட்டேன்னா பிள்ளையாரை வணங்குவது நல்லது. விக்னஸ்தஸ்ய நஜாயத்தேன்னு சொல்லுவா. விக்னராஜரை வழிபட்டோம்னா எல்லா தடைகளும் நம்மளை விட்டு போயிடும். அதுதான் பிள்ளையாருக்கு உண்டான சக்தி. சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் பார்த்தோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்க, கல்யாண நாள் கொண்டாடுறவங்க புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து பனிரெண்டு ராசிக்கு உண்டான பிரத்யேக பலன்களை இதோ நாம பார்க்க போறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொறுப்புகள் ஃபுல்லாக என் பேர்ல கொடுத்துட்டாலே நான் என்னதான் பண்றேன், நான் சொன்னதையும் கேட்க மாட்டேங்கிறா, பா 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 பாப்பா எவ்வளோ பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு தெரியலையேன்னு பல யோசனைகள் இருக்கும். வீட்டில் சில கரையான் பிரச்சனை, கரப்பான்பூச்சி பிரச்சனை, எலி பிரச்சனை, பொருள் வச்சுட்டு இருக்கேன் யார் திருடிட்டு போறான்னு தெரியல, இது எப்படி இது காணாமல் போச்சு, இங்கே தான் வச்சேன் எங்கே போச்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், பக்கத்து வீட்டில் தண்ணி, நீ லைட்டு போடல நான் லைட்டு போட்டேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சின்ன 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 சின்னனும் எல்லாமே சரி பண்ணிக்கக்கூடியதுனா அதுக்கு வேண்டிய ஒரு டென்ஷன் ஆகிறதுக்குண்டான நாளாக கூட இன்றைய தினத்துல உண்டு. அதே சமயத்துல ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் தெரியும். நல்ல சூழ்நிலைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் உதவி செய்வார். யாராவது உங்களை அப்படி சீண்டி விட்டா, அப்படி அப்படியே தூண்டி விட்டா, பேசி முறுக்கி வச்சு எதுலேயும் கோவிச்சக்கூடாது. இதுவும் கடந்து போகுங்கிற எண்ணத்தை மனதில் கொண்டு வந்துக்க வேண்டியதான். நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பேப்பரை படித்தோ, டிவியை பார்த்தோ, இன்ஸ்டாவை பார்த்தோ, இதை அவங்களுக்கு கூட கம்பேர் பண்ணிக்கூடாது. நம்மளுக்கும் லைஃப்பில் இப்படி தான் இருக்குது, இப்படி தானே பேசினா, நெவர் எவர் do that. ஃப்ரீயாக விடுங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு காரியத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தால் காரியம் வெற்றி பெறும். சில நேரங்களில் தோல்வி பெற்றது கவலைப்படாதீங்க, அடுத்து திருப்பி நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. கொஞ்சம் காலங்கள் எடுத்துக்கும், அவ்வளவுதான். பட் முயற்சி மட்டும் செய்யாமல் இருக்கப்படாது. விடாமுயற்சி வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். ஃபினான்ஸ் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி சிட் ஃபண்ட் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா ஏரோஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, பைலட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, நேவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மெக்கானிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கோம், ஷோரூம் வச்சுருக்கோம், மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கோம், காஸ்மெட்டிக் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம், பியூட்டிஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நினைத்ததே சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள். கணவர் மனைவி மீது, மனைவி கணவர் மீது சொல்கிற பேச்சை கேட்கறதுல எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாச்சே, ரொம்ப அன்பாக இருக்கிறவாளே இப்படி பேசினா எப்படி சார் அப்படிங்கிற அப்பப்போ கவலைகள் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். பட் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் சாதிச்சு ஜெயிச்சு வந்துடுவீங்க. பொறுத்தோர் பூமியால் பொறுத்து ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்துட்டோம்னா தான் இன்னொன்று நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவா. கொஞ்சம் விரயங்கள் பண்ணாதான் பணம் வரும் வரும்னு சொல்லுவா. எடுக்க எடுக்க தண்ணி வரும்னு சொல்லுவா. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நம்ம உழைப்பை கொடுத்தால் அந்த இடத்துல பண வரவுகளாக வரும். நம்ம டயத்தை கொடுத்தா அந்த இடத்துல அது வேல்யூபிளாக இருக்கணும். நேரத்தை கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். கேமரா சம்மந்தமான, செல்ஃபோன் சம்மந்தமான, அக்சசரிஸ் சம்மந்தமான, அதே மாதிரி லேப்டாப் சம்மந்தமான சேல்ஸ் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடியது. ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடி ஓடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். டீச்சராக இருந்துருக்கும், ஆன்லைன் கிளாஸ்லாம் இருந்திருக்கும், டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கிறவங்க, வெளிநாடு வெளியூர்களில் போய் வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு அருமையான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி நல்ல நண்பர்கள் மூலமான ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ் மூலமான ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். இங்கே என்னன்னு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டின்னர் அரேஞ்ச் பண்ணுறது, அதே மாதிரி வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, நம்ம அவங்க இடத்துக்கு போகிறது, அவங்க ஃபங்க்ஷனுக்காக போகிறது, இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் இன்றைய தினத்தில் நடைபெறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான தினம். இன்னைக்கு ஒரு காரியம் நடக்கல, வேற என்னைக்கு நடக்க போறதுங்கிற மாதிரி ரொம்ப சிறந்த தினம். டென்னிஸ் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ரன்னிங் ரேஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, செஸ் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாலிபால், ஃபுட்பால் சம்மந்தமான ப்ராக்டிஸில் இருந்து இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். பாராட்டுதல் வந்து குவியும். சில நேரங்களில் எதுக்குடா நம்ம இதெல்லாம் போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தோணும். பிடித்தும் பிடிக்காமையும் சில காரியத்தை, ஆனால் உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைக்கி நல்ல நாள். இன்றைய தினத்தில் எதுவும் இல்லை சார், ஏதோ ஒன்று தடங்கள் வந்துட்டே இருக்காது. உங்கள் ஜாதகத்தின் மூலமாக இல்லை, யார் பக்கத்தில் இருக்கா யார் பேசுகிறான்னு பாருங்க, அவா ஜாதகத்தின் மூலமாக உங்களுக்கு இருக்குமே தவிர உங்களுக்கு இன்னைக்கு சாதகம் சாதகம் சாதகம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பேசக்கூடிய அனைத்து நபர்களுமே ஏதோ ஒரு தொழில் ரீதியாக ரிங் பண்ணிக்கிறது, தொழில் ரீதியான விஷயங்கள், பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிறதுக்குண்டான முயற்சிகள், அவங்க மூலமான ஒரு சில முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. கடகராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீங்கள் எடுத்த ஒரு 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 ஸ்டெப்பு வந்து பல நேரங்களில் பலவிதமான சோதனைகள் வரும். ஆனாலும் நீங்கள் சாதிப்பீங்க. பார்ப்போம், நமக்காக கிடையாது, நம்ம குழந்தைகளுக்காக, நமக்காக கிடையாது, நம்ம மனைவிக்காக, நமக்காக கிடையாது, நம்ம கணவருக்காக, நமக்காக கிடையாது, நம்ம அம்மா அப்பாக்காக. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து போவீங்க. கேட்ரிங் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி டூரிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, டூரிசம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ரெப்ரசன்டேட்டிவாக இருந்துட்டு ஒரு கம்பெனி டீலர்ஷிப் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு, வீடு கட்டி கொடுத்தா வீடு சரியாகவே கட்டி கொடுக்க, கிராக்கெல்லாம் விழுந்துட்டு இருக்கு பாரு, இதெல்லாம் பிஞ்சு பிஞ்சு வருது, இந்த காரியம் பண்ணால் ஒழுக்கமாகவே பண்ணாமல் போயிட்டா அப்போதைக்கு நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் சரியில்லையே. இப்படி ஒவ்வொரு வேலைகள் பண்ணதுக்கப்புறம் அந்த வேலைக்குண்டான நொணைன்னு சொல்லுவாங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்னு அப்பப்போ மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். பலவிதமான கஷ்டத்தை அனுபவிச்சா திருப்பி இந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது, நம்ம அனுபவிச்சாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தைகள் அனுபவிக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பீங்க. இன்றைய தினத்தில் சிம்மராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நாலஞ்சு நாளாக நடந்த பிரச்சனை, அப்பா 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 இப்போதான் சார் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது. ஒரே பயந்துட்டே இருந்தேன், எதை பேசலாம் எதை பேசினா தப்பா, இது நடந்தா இது நடந்தா நடந்துடும் ஒன்று சார். ஆனால் ஒன்று, ஒரு விஷயத்தை நம்ம மனசளவை எடுத்துட்டா தான் பிரச்சனை. எதையுமே கேர் பண்ணாமல் இப்படி தட்டின்னு போனோம்னா எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைன்றதுல ஒரு தெளிவான முடிவாக இருந்திருப்பேன். கடை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்க, ஒரு ஆஃபீஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க, ஆடிட்டராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸாம் எழுதி சார் நான் ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டேன், ஃபெயில் ஆகிட்டே இருக்கேன், நான் வந்து சக்ஸஸ் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருந்துட்டு இருக்கும். ஃபேமிலி விஷயத்தில் இன்னொருத்தர் முன்னாடி ஒருத்தரை குறை சொல்லக்கூடாது, அந்த குறை சொல்கிறத தவிர்த்துக்கிறது. ஒருத்தர் முன்னாடி இன்னொருத்தர் திட்டப்படாது, ஒருத்தர் முன்னாடி இன்னொருத்தருடைய குறைகள் நிறைகள் சொல்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் இன்றைய தினத்தில் எண்ணிய காரியங்கள் உங்களுக்கு லாபமாகவும் வெற்றியாகவும் கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நண்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு.
துளாராசி நண்பர்கள், துளாராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா சில நேரங்களில் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சில நேரங்களில் ரொம்ப டஃப்பாக இருக்கும். சில நேரங்கள் நம்ம கேக் வாக் பண்ணலாம். சில நேரங்களில் பார்த்துட்டிங்கன்னா நானும் பல முயற்சிகள் எடுத்தேன், ஒன்றும் இல்லை. ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருந்துட்டு இருப்போம், ஆண்டர்பிரினராக இருந்துட்டு இருக்கிறவங்க நிறைய முயற்சி எடுத்து பல விதங்களில் லாக் ஆனவங்க. சரி, இன்னொரு தடவை நம்ம சக்ஸஸ் பண்ணுவோமே, கண்டிப்பாக ஆகும், கவலைப்பட வேண்டாம். பட் நாள், நட்சத்திரம், சூழ்நிலைகள், ஜாதகம் இதெல்லாம் பார்த்துட்டு ஆரம்பிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். பெற்றவங்க ஒரு விஷயத்தை சொன்னால் அது அப்போதைக்கு பெருசாக படாது, மற்றவர்கள் சொன்னால் அது பெருசாக படும். அது அவங்களுக்கே தெரியும். நான் சொன்னால் கேட்கல பாரு, அவங்க சொன்னால் கேட்குறாங்களே, சந்தோஷமா இல்லை, மனவேதனை. ஏன்னா நம்ம சொல்லியே கேட்கலையேன்னு ஒரு வருத்தங்கள் இருக்கும். எப்பவுமே பெற்றவர்களுக்கு முக்கியத்துவம், கூட இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது தான் அதனுடைய அவங்க நமக்காக நல்லது நினைக்கிறாங்க, நமக்காக சொல்ல முடியும். இன்றைய தினத்தில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண, ஐடியில் ஒர்க் பண்ண, டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க அனுகூல்யம் கூடியவர் இரவு நேர பிரயாணம் வேண்டாம். பழசையே நினச்சி பேசவும் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிகராசி நேயர்களே, சின்ன சின்ன விஷயங்கள்ல சில நேரம் நம்ம வந்து அப்பப்போ கோவிச்சுப்போம். சில நேரங்களில் ரொம்ப பிரிஸ்காக இருந்துட்டு இருப்போம். நான் அப்போவே சொன்னேன்ல, ஒரு காரியம் நீங்கள் சொன்ன மாதிரி சொன்னேன்னா இல்லையா, சொன்ன அது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இதெல்லாம் நடக்கும், எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து கொண்டு இருப்பீங்க. திருமண காரியம் கைகூடும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். கூட்டு தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருந்துட்டு இருக்கு. சில விஷயங்கள்ல போட்டி போட்டவங்க முன்னாடி ஜெயிக்க முடியாமல் போகும். நிறைய நிறைய ஐடியாஸ் எல்லாம், புது புது ஐடியாஸ் எல்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பல பேர் பாராட்டுதல் கூடியதாக இருக்கும். ஏன் இவர் இப்படி முடிவெடுத்தா, ஏன் அப்படி முடிவெடுத்தான்னு பல பேர் சொன்னாலும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஒரு காரியத்தை ஜெயிக்கணும். வாட்ச் கடை நடத்திட்டு இருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் நடத்திட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், லாப பிரயாணமாக நடக்கும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, ஒரு முடிவெடுக்கிறதுல ப்ராப்பரான முடிவு பார்த்தாதா என்ன இப்படி அப்படின்னு பல பேர் மிரட்டுவோம். ஒரு காரியத்துல தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா இவங்க லைஃப்லாம் தோல்வின்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்கா. இல்லை, ஒரு வார்த்தை இருக்கு, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நான் வந்து கீழே விழுந்துருவேன் நினைச்சிருவேன், அப்படி கிடையாது. திருப்பி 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 முயற்சி பண்ணுவேன், ஜெயிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். மண் குவாரி, சவுடு குவாரி நடத்திட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைன் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, நகைக்கடை, நகை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வெள்ளி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை நினச்சி பிஸ்னஸ்லையும், பிஸ்னஸ் இருக்கிற ப்ராப்ளத்தை நினச்சி ஃபேமிலிலையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணிட்டோம்னா போச்சு, ரெண்டுமே இப்போ பாதிப்பு கொடுக்க வரும். அதனால் இது தனியாக அது தனியாக மனசில் ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் பிரியம், அதாவது ஒருத்தரை நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தரங்க பிடிச்சிருது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மகர ராசி நண்பர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தருங்குவாங்க. என்னைக்கோ ஒரு நாள் பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, நீ பாட்டுக்கு அதை செயல்படுத்தினா என்னைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக அது பலன் கிடைக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். சிறுக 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 சேமித்து ஒரு தொழில் பண்ணு, சிறுக சிறுக சேமித்து ஒரு நகை வாங்க, சிறுக சிறுக சேமித்து ஒரு வீடு வாங்க, சிறுக சிறுக சேமித்து ஒரு விஷயத்தை பண்றது. சொல்லுவாங்க, குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்தேன், எறும்பு சேர்க்கிற மாதிரி சேர்த்தேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா அது பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணி இந்த நிலவுக்கு வந்திருக்காங்கிற மாதிரி. சில பேர்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது நம்மளை போட்டு மனசை வருத்தப்படக்கூடிய விஷயத்த ஒவ்வொன்றா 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 உங்களை விட்டு கெட்டதெல்லாம் போய் நல்லது வரக்கூடியதாக இருக்கும். பல பேர்த்த நம்பி ஏமாந்து இனிமேல் நம்பவே மாட்டேன், இனி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னங்கிறதான் பார்ப்போம், மற்றவாள் நம்பி ஏமாந்தது போதும்பா போதும் அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் மகர ராசி நண்பர்கள் ஏற்படுது. துணி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு, கோயிலுக்கு முன்னாடி கடை வச்சுருக்க, பூ சம்பந்தமான வியாபாரம், காய்கறி ஃப்ரூட் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். நிறைய விஷயங்கள்ல தோத்து திருப்பி ஜெயிச்சு திருப்பி தோத்து திருப்பி ஜெயிச்சு இதெல்லாம் பட்டாதான் புரியுங்கிற மாதிரி எனக்கு நிறைய தடவை அனுபவத்தை கடவுள் கொடுத்துட்டா இனிமே என் வாழ்க்கையில அவன் ஜெயிக்காம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மற்றவர்களையும் கைப்பிடித்து தூக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கும். சிலது வெளியில சொல்லுவேன், சிலது வெளியில சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டே அப்படின்னு சொன்னா தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. உற்றார் உறவினர் உதவி செய்வா. முடியாதுன்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு காரணத்துல உங்களுக்கு நான் இருக்கேன் கவலைப்படாதன்னு சொல்லும்போது பெரிய நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கும். அது மனசுலேயே நினைச்சுட்டு இருப்பேன். என்னைக்குமே தர்மத்தை மறக்கப்படாது, நன்றியை மறக்கப்படாதுன்றதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில முக்கிய பொறுப்புகள்ல இருந்துட்டு இருக்கிறவங்க, வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, புது வேலை நினைச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த காரியங்கள் கூடி வரக்கூடியதா இருக்கும். இன்றைய தினத்துல பொருட்கள் சேர்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்கு. பொருட்கள் வாங்க, பிஸ்னஸ்க்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பிஸ்னஸ்க்கு உண்டான முதலீடு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. கும்பராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வெளியூர் தூர பிரயாணம், சிறு பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல பிரயாணமாக அமையும். வழிபடக்கூடிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்க எடுத்த காரியங்கள் லாபத்தை கொடுக்கும். சில நேரங்கள் சில விஷயங்கள்ல நமக்கு தோல்வி இருக்கும். ஆனா அதையவே நினைச்சுட்டு நம்ம வந்து எப்பவுமே நடக்கும் அப்படி கிடையாது. கண்டிப்பா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். பணவரவுகள் கூடி வரும். கடன்களை அடைக்கிறது நம்ம கடமை. அதனால கடன்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிடுறது. யாரையும் பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. இறைவனை பார்த்து பயப்படல, அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கலாம், மற்ற எதையும் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துவான். இயற்கையை நம்மளை நடத்தும், பிரபஞ்சம் நம்மளை நடத்துங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள்ள நிறைய இருந்துருக்கும். நீங்க பண வரவுகள் தேடி வரும். குடும்ப விஷயங்களை மற்றவர்கிட்ட சொல்றது தவிர்த்துக்கிறது நல்லது. நிறைய இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பா ஜெயிச்சுன்னு வரத்துக்குண்டான அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், லாப பிரயாணமாக. அதே சமயத்துல உற்றார் உறவினர்களுடைய யாருக்கேன்னு ஏதாவது தேவை அப்படின்னா முன்னாடி நின்று அந்த காரியத்தை பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமான தினம். வாகனத்தில் போகும்போது கவனம் தேவை. சில நேரங்களில் பார்த்துட்டோம்னா வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது. உங்களை பற்றி மற்றவர்கள்ட்ட சொல்றது அவளே தெரிந்துக்கிட்டு நம்ம எதுக்கு சொல்லணும்? நிதானமாக செயல்படுங்கள், வெற்றிகள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. எங்கிட்ட ஒருத்தங்க, சார் பரிகாரத்தில் ரொம்ப சிம்பிளிஃபையா நம்ம போகிற காரியம் ஜெயிக்கணும், நான் என்ன சார் பண்ணுறது, எதுவுமே பண்ண சிம்பிள், ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறது தான் சில பேர் மறந்துடுவாங்க. ஒன்று, நம்ம வெளியில் கிளம்பும்போது சாமிக்கு ஒரு விளக்கேற்றுறது இல்லை ஒரு கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரம் முடிகிற வரைக்கும் அந்த காரியத்தை மனசில் நினச்சிக்கோங்க. அந்த இறைவனுடைய நாமத்தை மட்டும் சொல்லிட்டு அப்படி தொட்டு கும்பிட்டு அப்புறம் அந்த கற்பூரம் அணையிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்படி கிளம்பிடுங்க. அதே போன்று போகிற வழியில் ஒரு கோயில் இருந்துன்னா முதல் கோயிலில் விநாயகர் நினச்ச ஒரு கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரம் அணையிற வரைக்கும் மனசில் அந்த காரியத்தை நினச்சிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணி அணையறதுக்கு முன்னாடி டக்குன்னு கிளம்பி அந்த வேலையை செய்து பாருங்கள். உங்களுக்கு காரியம் பூரா சக்ஸஸ். இது நம்ம பெரியவங்க பண்ணியிருப்பாங்க, இன்றைக்கி நிறைய பேர் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருந்துருக்கும். இப்படி வேண்டின இந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்தீங்கன்னா அந்த காரியத்தில் நீங்கள் ஜெயம் ஜெயம் ஜெயம். இன்றைக்கி ஆன்மீக தகவல் ரொம்ப சிம்பிளிஃபையாக நம்ம போகிற காரியம் வெற்றி அடையிறதுக்கு அற்புதமான வழிபாட்டு முறைகளை சொன்ன உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். பத்திகேஃப் முருகரை தரிசனம் பண்ணோம். நான் தைப்பூசத்துக்கு முன்னாடி மலேசியா இந்த பிரயாணத்தில் நானும் கலந்துக்கணும்னு நினைக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.